Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நம்ம சொல்கிறாங்க பெண்கள் வந்து இப்போது ரொம்ப சுதந்திரமாக இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னா ஹஸ் ஹஸ்பண்ட்ஸோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. இப்போதைய ஹஸ்பண்ட் எல்லார்கிட்டையும் கேட்டிங்க அப்படின்னா, என் ஒய்ஃபு அவங்க பிறந்த வீட்டில் இருந்ததை விட எங்கள் வீட்டில் வந்து தாங்க ரொம்ப சுதந்திரமாக இருக்காங்க. ஒரு ட்ரெஸ்லேயாகட்டும், ஒரு சாப்பிட்ற விஷயங்களாகட்டும், எல்லாமே சுதந்திரமாக நாங்கள் வந்து அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு ஒன்று ஒன்றா செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், ஓகே, கரெக்டு தான். ஆனால் சுதந்திரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்சதை செய்கிறத மட்டும் சுதந்திரம் கிடையாதுங்க. நமக்கு பிடிக்காததை செய்யக்கூடாது, அதுதான் சுதந்திரம். ஆனால் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயங்கள், ஒரு சின்ன விஷயங்களாகட்டும், வீட்டில் சமைக்கிறோம், ஒரு காய் நமக்கு பிடிக்காது, அது வந்து ஆனால் நம்ம குழந்தைக்கு பிடிக்கும், அவங்களுக்காக நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், அவங்களுக்காக. அதாவது ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அதுக்காக வந்து மேலே இது பண்ணி பேசலை நான். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்ம வந்து நமக்கு பிடிச்சது எது அப்படிங்கிறதே நம்ம வந்து மறந்துடுவோம். அந்த அளவுக்கு அவருக்கு பிடிக்கும், குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம இதை நோக்கி நகர்ந்துட்டே இருக்கமே தவிர, நம்ம வந்து சுதந்திரம் அப்படிங்கிறது இப்போ எனக்கு இந்த விஷயம் பிடிக்கலங்க, ஆனால் அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி வந்து யாராலையும் நம்மளால இருக்க முடியறதில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எங்களுக்காக இந்த விஷயத்த செய்யுங்க, ஹஸ்பண்ட் எங்களுக்காக செய்யுங்க, சொந்தக்காரங்களுக்காக செய்யணும், கூட பிறந்தவங்களுக்காக செய்யணும், அப்பாக்காக இதை சகிச்சுக்கலாம், அம்மாக்காக இதை சகிச்சுக்கலாம் அப்படிங்கிற வாழ்க்கை தான் நமக்கு போயிட்டுருக்குது. ஓகே, அதையும் நம்ம சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களோட இது என்ன? எல்லாரும் அதே மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் போடுங்க.